Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டாபிக் வைஸாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் ஃபைவ்ல இருக்க உவமை தொடரின் பொருளறிதல் அப்படிங்கிற தலைப்பு தான். ஒருவேளை நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க பொதுத்தமிழ் இலக்கணம், ஜிகே, மேக்ஸ் எல்லாத்தையும் ஒரு வாட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு எல்லா சோர்ஸையும் கலெக்ட் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஆக்சுவலாக தமிழுக்கு வந்து நீங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்க குறிப்புகளை மட்டும் படிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உண்மையிலே பத்தாது. ஏன்னா இது நியூ சிலபஸ். யாரெல்லாம் அப்படி வந்து போதும் அப்படின்னு நினச்சிட்டு கம்மியாக படிக்கிறீங்களோ அவங்கனால வந்து இதில் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட் டைமே இதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு தலைப்பையும் தெளிவாக படிக்கிறவங்களால மட்டும்தான் அந்த வாட்டி கிளியர் பண்ண முடியும். செகண்ட் டைம் அடுத்த வருஷம் எக்ஸாம் அப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிடும், ஒரு தலைப்புனா இப்படி தான் படிக்கணும், இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கணும் அப்படிங்கிறது. அதை முன்னாடியே சொல்றதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இப்போ முன்னாடியே உங்களுக்கு சொல்லியாச்சு, ஒவ்வொரு தலைப்பும் எப்படி படிக்கணும்னு சொல்லியாச்சு, அதை தேவையானதை எடுத்தும் கையில் கொடுத்தாச்சு. நீங்கள் ஒரு தடவை வீடியோ பார்க்க வேண்டியதான், பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி படிக்க வேண்டியது. ஓகேவா? இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் மூணு மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரப்போது. நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஃப்ரீயாக ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் போட போகிறோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற ஸ்கேனரை வந்து ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலகிராம் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே அதில் தான் ஃபார்வர்ட் ஆகும். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உவமை தொடரின் பொருள் அறிதல். யூனிட் ஃபைவ்ல மொத்தமே இருக்கிறதே ஒரு மூணு நாலு டாபிக் தான். ஃபர்ஸ்ட் இதில் வந்து அந்த பேராகிராஃப், அந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு ஆல்ரெடி வீடியோ கொடுத்தாச்சு. அடுத்து உவமை தொடர், பழமொழி, மரபு தொடர்கள், இதுலேருந்து மட்டும்தான் பதினஞ்சு மார்க் கேட்க போகிறாங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒவ்வொன்றுலேருந்துமே மூணு நா மூணு கொஸ்டின்லேருந்து நாலு கொஸ்டின் வரைக்கும் கேட்கறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி உவமை தொடர்ன்றது ரொம்ப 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 ஈஸியான ஒரு டாபிக். இதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஒரு இதை ரீட் பண்ண உடனே அதுக்கு இதுதான் அர்த்தம் இருக்கும், இதோட உள்ளர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருந்தாலே போதும். நீங்கள் ஈஸியாக வந்து எது கொடுத்தாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். ஏன் அப்படின்னா ஒரு இது இப்போ நாங்கள் எவ்வளவோ உங்களுக்கு இதில் இந்த பாடத்தில் மட்டுமே, அதாவது இந்த வீடியோவில் மட்டுமே நான் ஒரு இரநூறு முந்நூறு உவமை தொடர்கள் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து தான் கொஸ்டின் வரும் அப்படின்னு என்னாலேயே சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் ஒரு மாடல் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ எது கொடுத்தாலும் ஆன்சர் பண்ணுற கெப்பாசிட்டியை நீங்கள் வளர்த்துக்கணும். அது வந்து எப்படின்னா, இப்போ திருக்குறளை முத முதல்ல ஒருத்தர் படிக்கிறதுனா அவங்களுக்கு அந்த குறள்ல என்ன சொல்ல வராங்கன்றதே புரியாது.
ஆனா அதே இது நீங்க ஒரு நூறு இருநூறு திருக்குறளை ரீட் பண்ணி அதோட அர்த்தங்களை நீங்க புரிஞ்சு பழகிட்டீங்கன்னா, அந்த இருநூறு திருக்குறள் படிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல இருநூறு ஆல்ரெடி தெரியும். ஆயிரத்தி முன்னூ மிச்சம் இருக்கிற எவ்வளவு இருக்கோ அந்த இதுல உங்களுக்கு எந்த திருக்குறளை கொடுத்தாலும் நீங்க அதை வாசிக்கும் போதே கெஸ் பண்ணிடுவீங்க, இது இந்த அர்த்தத்துலதான் சொல்றாங்க, இதை தான் இவர் இந்த இடத்துல சொல்ல வராரு அப்படிங்கிறத உங்களால கெஸ் பண்ண முடியும். அதே மாதிரிதான் அந்த உவமை தொடர்களும். நீங்க மாடல் பார்த்துக்கோங்க, அந்த இதுல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த வார்த்தையை பார்க்கும்போதே அஹ் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது இது இதைத்தான் சொல்ல வருதுன்னு உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அந்த இதை தான் நீங்க வளர்த்துக்கணும். நீங்க மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு உவமைக்கு பல பொருட்கள் இருக்கும், மீனிங் ஒண்ணுதான் இருக்கும், அதை சொல்ற விதம் வேற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க அந்த இடத்துல நான் படிக்கும்போது இதுதான் படிச்சேன், இங்க வேற கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம கிளைம் பண்ண முடியாது. உவமைக்கு வந்து பொருள்கள் வந்து இது உவமைன்றது ஒரு பேச்சு வழக்குல சொல்ற விஷயங்கள் தானே, அதனால இடத்துக்கு இடம் மாறலாம். மாறலாம் அப்படின்னா மீனிங் மாறாது, அந்த வார்த்தைகள் மாறும். அது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, உவமை தொடரின் பொருளை அறிதல். விளக்கம்: ஒரு வாக்கியத்தில் வரும் ஒரு விஷயத்தை மறைமுகமாக விளக்குவது. ஒரு சென்டென்ஸ், ஒரு அதுல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஆனா அது நேரடியா இருக்காது, மறைமுகம் பொருள்ல வந்து சொல்றதுக்கு பேரு தான் உவமை தொடர். ஒரு குறிப்பிட்ட உவமையை உள்ளடக்கி வாக்கியங்களில் கருத்துக்களை ஆணித்தரமாக விளக்குவதற்கு உதவுகின்றன. எதுக்காக இப்படி சொல்லணும், டைரக்டா சொல்லிட்டே போயிடலாமே அப்படின்னா, ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு சில இடங்கள்ல நம்ம நேரடியா சொல்ல முடியாது, அது ஒரு ரீசன். இன்னொன்னு என்னன்னா, ஒரு சின்ன வார்த்தையில நம்ம ஒரு பெரிய அர்த்தத்தவே அடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உவமை தொடர்கள் வந்து பயனுள்ளதா இருக்கு. ஒரு சில விஷயங்களை ஆணித்தரமா ரொம்ப ஷார்ப்பா சொல்லணும் அப்படின்னும் போது உவமை தொடர்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆஹ் இலைமறை காய் போல் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இது ஒரு உவமை தொடர். இப்ப இதுக்கு நேரடியா பொருள் பார்க்கணும்னா இதுக்கு என்ன அர்த்தம் வரும்? இலைக்கு பின்னாடி மறைந்திருக்கும் ஒரு காய், அது ஏதோ ஒரு காய் இலைக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு, நம்மளுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். ஆனா உவமையில இதை என்ன சொல்லுவோம்? திறமை வெளிப்படாமல் இருத்தல். இப்ப ஒருத்தருக்கு ஒரு திறமை இருக்கு, ஆனா அது எப்படி இலைக்கு பின்னாடி ஒரு காய் மறைஞ்சிருக்கிற மாதிரி அது வந்து அந்த திறமை வெளியே தெரியாம அவருக்குள்ளேயே மறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. சரியா? ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னும் போது இந்த உவமை தொடர்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னே ஒரு நாலேஜ் வேணும்.
ஓகேவா? ஏன்னா சின்ன வயசுலேருந்து இதை பயன்படுத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அ நான் லைஃப் டைம்ல நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒரு விஷயத்த சொன்ன உடனே டக்குன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஓகேவா? ஒரு விஷயத்த அ ஆனா ஒரு சில பேரு சின்ன ஒரு கண் அசைவுல கூட அந்த ஒரு விஷயத்த வந்து அந்த சிச்சுவேஷன அந்த இடத்த புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம ஷார்ப்பா இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு தான் TNPSC எதிர்பார்க்குது. ஒரு வார்த்தைய சொன்னா அதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்குன்றத உடனே நம்ம மைண்டு கிளிக் ஆகுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கணும். அந்த இடத்துல அந்த வார்த்தைய நான் அர்த்தம் கண்டுபிடிக்கிறது முக்கியம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஷார்ப்பா இருக்கிறானா அப்படிங்கிறது தான் TNPSC டெஸ்ட் பண்ணுது. புரியுதா? அதுக்கு தான் இந்த மாதிரி தலைப்புகள்லாம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம மைண்டை வந்து எப்பயுமே நம்ம பிரெயினை வந்து ட்ரெயின் பண்ணோம்னா அதுக்கேத்தாப்புல அது ட்ரெயின் ஆயிரும், அவ்வளவுதான். ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இல்லை எனக்கு இது கொஞ்சம் அவ்வளவு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க நிறைய வார்த்தைகள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்க மைண்டு பிரெயினு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ட்வின் ட்விஸ்ட் ஆகி என்ன ஆயிரும்னா உங்களுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ரிலேட்டடாக உங்களுக்கு யோசிக்க மூளையை நம்ம தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் பாட புத்தக குறிப்புகள். ஆக்சுவலாக என்னன்னா பாட புத்தகத்துல இருக்கிறத நான் கிராப் பண்ணி அப்படியே எடுத்து கொடுப்பேன். இந்த வாட்டி என்ன பண்றோம்னா பழைய புக்கில் தான் இந்த உவமை தொடர்கள் அதிகமாக இருக்கு. புது புக்கில் நைன்த்துலயோ டென்த்தில் ஒரே ஒரு இயலுக்கு பின்னாடி ஒரு நாலு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால அது பழைய புக்கு புது புக்கு எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு டைப் பண்ணியே கொடுத்துட்டேன். ஆம், அதாவது சமச்சீர் கல்வி ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிறது, அதே மாதிரி இப்போ நியூ புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வந்து ஆம், உவமை தொடர்கள் இருக்கு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பாடப்புத்தக குறிப்புகள்னு கொடுத்துருக்க டேபிள்ல இருக்கிறதெல்லாம் புக்ஸில் இருக்கிற கண்டென்ட் தான். அதுக்கடுத்து கூடுதல் குறிப்புகள் நான் தனியாக கொடுத்துருக்கேன். சரியா? இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாருங்க, உவமை தொடர் கண்ணை இமை காப்பது போல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கண்ணை நீங்க பாருங்க, அது சாதாரணமா நம்ம அடிக்கடி கேட்ட ஒரு வார்த்தை தான். ஆனா அதை நம்ம டீப்பா யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும். நம்ம கண்ணுக்கிட்ட நம்மள அறியாமையே எந்த ஒரு தூசியோ ஒரு காத்தடிச்சா கூட நம்ம கண்ணு டக்குன்னு மூடிக்கிறோம். ஒரு கை இப்படி வருது நம்ம கண்ணை நோக்கி அப்படின்னா அப்படியே நம்ம கண்ணை மூடுவோம். ஏதோ ஒரு பொருள், ஒரு சின்ன ஒரு ஈ கொசு வந்தா கூட நான் தன்னிச்சையாவே நம்ம இமை டக்குன்னு மூடும். ஓகேவா? நம்ம வந்து விளையாடும் போதே சொல்லியிருப்போம், அஹ் இப்படி க-, கண்ணுக்கிட்ட அடிக்க வரேன், நீ கண்ணை மூடாம இரு பாப்போம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு அது கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா கண்ணு நம்மளை அறியாமவே அதை பண்ணும். ஏன்? கண்ணை வந்து காப்பாத்துறது தான் இமையோட வேலை. அப்ப அது அந்த அளவுக்கு அதை, அஹ், அது வந்து செய்யுது இல்லையா? அந்த அளவுக்கு அது இருக்கிறத தான் என்ன சொல்றாங்க, பொருள். அதோட மீனிங் உள்ளர்த்தம் என்னன்னா அந்த அளவுக்கு அக்கறையா இருக்கிறது.
புரியுதா? அவ்வளவு டீப்பான விஷயம். ஒரு கண்ணை இமை காப்பது போலனா எந்த சூழ்நிலையிலையும் அந்த இமை வந்து ஆம், நம்ம ஈவன் அனிச்சையான ச நம்ம ஒரு அன்கான்சியஸ்ல இருந்தா கூட நம்ம கண்ணு டக்குன்னு மூடிக்கிறோம் நம்மள அறியாமவே. அந்த அளவுக்கு வந்து அது அஹ், கண்ணை வந்து இமை காக்கும். அந்த அந்த டீப்பான மீனிங்கை தான் இந்த அக்கறை அப்படிங்கிற அர்த்தத்துல கொடுக்குறோம். அடுத்தது தாயை கண்ட சேயை போல. எப்பயுமே ஒ- ஆஹ் ஒரு தாயை பார்த்தா சேய், குழந்தை வந்து பா தாயை பார்த்த உடனே பயந்து ஓடுமா? தாயை பார்த்தோன்னே ஆஹ் அழுகுமா? தாயை பார்த்தாலே ஆஹ் சந்தோஷம்தான் படும். அப்ப மகிழ்ச்சி. அது ஒரு மிருகமா இருந்தாலும் ஒரு கன்றுக்குட்டியா இருந்தாலும் தாயை பார்த்த உடனே அது சந்தோஷத்துல குதிச்சு ஓடும். ஓகேவா? அதுதான் மகிழ்ச்சி. இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ற குரங்குன்னா பாருங்க, இப்ப குரங்குகிட்ட ஒரு இஞ்சியை கொடுத்துட்றாங்க. அது சாப்பிட்ட உடனே அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியாது. ஏன்னா அதுக்கு வந்து அதை சொல்ல தெரியாது, இது இப்படி இருக்கு அப்படின்னு. அப்ப என்னன்னா அது முகத்துல ஒரு தவிப்பு தெரியும் பாத்தீங்களா? ஏன்னா எந்த ரியாக்ஷனும் கொடுக்க முடியாம அது தவிக்குது இல்லையா? அதை தான் வந்து அந்த மீனிங்ல நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு சில பேர் நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லும்போது ஆஹ் நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நம்மளுக்கு அந்த கொடுக்குற ரியாக்ஷனை வச்சுதான் அவங்க நம்மளை எப்படி நம்ம பேசுறத வந்து எடுத்துக்கிறாங்கன்னு புரியும். ஆனா ஒரு சில பேர் எதுக்குமே எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம உம்முன்னு இருப்பாங்க. இல்ல ஹம் வேற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம கேட்போம், ஏன் இது இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துருக்க, நான் அவ்வளவு பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா என்னன்னா அவங்க முகத்துல எந்த ஒரு உணர்வும் இல்லாம, உணர்வு இல்லாமன்னு இல்லை, என்ன சொல்லனே தெரியாம முழிக்கிற நிலைமை, தவிச்சுக்கிட்டு இருக்கிறத தான் இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நகமும் சதையும் போல. இப்போ ஆஹ் நகத்தை சதையை விட்டு பிரிச்சு நம்மளால எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியாது இல்லையா? அந்த அளவுக்கு நெருக்கம். நம்ம நிறைய விஷயங்கள் ஒன்னோட ஒண்ணு நெருக்கமா இருக்கும். அதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லாம ஏன் இதை சொல்றாங்கன்னா, இது அவ்வளவு நெருக்கமானது. மத்த எல்லாத்த விட இந்த நகமும் சதையும் பிரிக்கவே முடியாது. அதுதான் அவ்வளவு நெருக்கமானது அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த இதை நம்ம எக்ஸாம்பிளா சொல்றோம். எலியும் பூனையும். எலியும் பூனையும் வந்து எப்பயுமே எப்படி இருக்கும்? எதிரியா தான் இருக்கும். ரொம்ப ரேரா ஃப்ரெண்ட்லியா இருக்கிறத நம்ம வீடியோஸ்ல பாக்குறோம். ஆனா என்னன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கெஸ் பண்ணணும். எதிரிகள். அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கையில ஒரு நெல்லிக்கனி இருந்தா நம்மளுக்கு வெளிப்படையா தெரியும். அதனால வெளிப்படைத்தன்மை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. இப்போ ஒரு விளக்கை வந்து நானு அஹ், பொருத்தி ஒரு குடுவைக்குள்ளேயோ ஒரு இதுக்குள்ளேயோ நான் வைக்கிறேன், வீட்டுக்குள்ளேயோன்னா வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனா அதே இது ஒரு பெரிய மலை உச்சி, குன்றுனா மலை உச்சி மேல போய் நான் வைக்கிறேன்னா அந்த ஊருக்கே தெரியும். அப்படிதானே? அது மாதிரி பாருங்க, குன்றின் மேல் இட்ட விளக்கு போலனா அனைவரும் அறிதல். அதே இது பாருங்க, அடுத்தது குடத்தில் இட்ட விளக்கு போல. ஒரு குடத்துக்குள்ள ஒரு விளக்கு இருந்தா அதனால என்ன யூஸ்? யாருக்குமே அது இருக்கதே தெரியாது, யாருக்கும் தெரியாமல் போதல். இந்த மாதிரி ஒரு இது நீங்க ரீட் பண்ண உடனே ரீட் பண்ண உடனே அதுக்கு மீனிங் தெரியணுன்ற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த நாலு ஆப்ஷனை வாசிக்கும் போது அதுக்கு ரிலேட்டடானது உங்களால கண்டுபிடிக்க தெரிஞ்சால் போதும். அதனால ரொம்ப ஈஸியானது. இந்த டாபிக்கை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்லை. எக்ஸ்ட்ரா வந்து கூடுதல் குறிப்புகள் இது பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு பாடப்புத்தகத்துல இருக்கிறது தான் இது வரைக்கும். இதுக்கு அடுத்து கூடுதல் குறிப்புகள்ல நான் இன்னும் நிறைய கொடுத்துருக்கேன். இவ்வளோ படிக்கணுமா நினைச்சு பயந்துடாதீங்க. ஒரு நாள் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை உங்க தெரிஞ்சவங்க கூடயோ உட்காந்து இந்த ஒவ்வொன்றுக்கும் மீனிங்கை நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா போதும், அது என்னைக்குமே மறக்காது. அந்த வார்த்தைக்கு இதுதான் அப்படிங்கிறது. பாருங்க, கூடுதல் குறிப்புகள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. நமக்கு தெரியும் இந்த திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எப்படி இந்த பூமி தாய் வந்து தன்னை மிதிக்கிறவங்களை தோன்றவங்களை கூட பொறுத்துக்கிறதோ, அதே மாதிரி நம்மளை வந்து யாரு ஹர்ட் பண்ணாலும் காயப்படுத்தினாலும் அவங்களையும் பொறுத்துக்கிறணும் அப்படிங்கிறதுதான். இப்ப அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்றதுல எதை சொல்ல வருது? பொறுமையை சொல்றாங்க. அடுத்து அச்சாணியற்ற தேர் போல. ஒரு தேருக்கு அச்சாணின்றது உயிர் மாதிரி. அந்த அச்சாணி இல்லாட்டினா அந்த தேர் ஓடாது. அது மாதிரி உயிர் நாடி மாதிரி. ஒரு உடம்புக்கு உயிர் எப்படி முக்கியமோ அது மாதிரி அச்சாணி வந்து தேருக்கு முக்கியம். அச்சில் வார்த்தார் போல. இப்ப ஏதோ ஒண்ணு அச்சுல ஊத்தி வார்த்தா எப்படி கிடைக்கும்? அப்படியே நம்ம என்ன இது அந்த அச்சு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் கிடைக்கும். அதுதான் வந்து அச்சில் வார்த்தார் போல. இப்ப ஆஹ் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அப்படியே அச்சுல வார்த்த மாதிரி இருக்கீங்க அப்படி சொல்லுவாங்க. அதாவது என்ன, ட்வின்ஸ் அப்படி இருந்தா ஒரே சீராக ஒரே மாதிரியாக அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அர்த்தம். அடுத்தது அச்சில்லா தேர் போல, ஒன்றும் செய்ய முடியாத நிலை. இல்ல, இது கொஞ்சம் தவறா இருக்குப்பா, இதை நீங்க மாத்திக்கோங்க. அச்சில் வார்த்தார் போல, அச்சில்லா தேர் போலன்றதுக்கு ஒன்றும் செய்ய முடியாத நிலை வராது. நம்ம சொன்னோம் இல்லையா, இங்க சொன்னோம் இல்லையா, அச்சாணியற்ற அதே மீனிங் தான். அதனால இது தேவையில்லை, நீங்க அப்படியே ஜஸ்ட் கிராஸ் அவுட் பண்ணிருங்க. ஓகே. அடியற்ற மரம் போல, மூலபலம் அற்றது. மூலபலம்னா நீங்க நம்ம மூளை பிரெயின் நினைச்சிடாதீங்க. மூலம், மூலம்னா பேசிக், அடி, அடிப்படை, அடிப்படை அதாவது அந்த வேரே வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, அடியற்ற மரம் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறது. இந்த மாதிரி தான் கூடுதல் குறிப்புகள்ல நிறைய கொடுத்துருக்கோம் பாருங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை அதை மீனிங் புரிஞ்சு ரீட் பண்ணி விடுங்க போதும். திரும்ப திரும்ப இதை மனப்பாடம் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க.
இப்ப நானு ஒரு இதுக்கே ரெண்டு இது வரும். நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இது குடுக்கல அப்படின்னு நினைக்காதீங்கன்னு சொல்றேன் இல்லையா? ஆ இப்ப பாருங்க எக்ஸாம்பிள், காட்டாற்று ஆம், கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, எது வேணாலும் வரும். வந்தா என்ன ஆகும்? அப்ப கிணறு வெட்ட போனாங்க, அங்க பார்த்தா திடீர்னு உள்ள இருந்து பூதம் வந்துருச்சு. அப்ப இது என்ன அர்த்தம்? இவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அப்ப எதிர்பாராத விளைவு, எதிர்பாராத விளைவுன்னு சொல்லலாம், அதிர்ச்சின்னு சொல்லலாம், திடீர்னு நடந்ததுனால அதிர்ச்சின்னு சொல்லலாம், ஆஹ் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணுன்னு சொல்லலாம். ஓகேவா? இந்த மாதிரி அதுக்குரிய மீனிங் இருக்கிற மாதிரி என்ன வேணாலும் ஆப்ஷன்ல இருக்கலாம். அதை நீங்க முத புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல அதிர்ச்சி அதிர்ச்சி அதிர்ச்சின்னு மனப்பாடம் பண்ணிட்டு போகக்கூடாது. அதுக்கு ரிலேட்டடா ஆப்ஷன்ல அதுக்குரிய அர்த்தம் வர்ற மாதிரி என்ன வேணாலும் கொடுக்கலாம். நம்ம அதோட பொருளை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இப்ப கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமைன்னு சொல்லலாம், அறிவின்மைன்னு சொல்லலாம். அதே மாதிரி உலக அறிவு இல்லாதது, உலக அறிவு இன்மை, உலக அறிவு, அந்த உலக அறிவு இல்லாம கிணத்து தவளை மாதிரி ஒரே இதுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அந்த மீனிங் வர்ற மாதிரி எந்த வார்த்தை வேணாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது அதோட அர்த்தம். இப்ப கீரியும் பாம்பும் போல் இருக்கு. எப்போதும் பகை உணர்ச்சி அப்படிங்கிறது அதோட மீனிங். அதாவது பகையாவே இருக்கும் அது. இதை அவங்க என்ன சொல்லலாம்? ஆஹ் வெறும் பகை உணர்ச்சின்னு சொல்லலாம், ஆஹ் எப்போதும் பகைன்னு சொல்லலாம், இல்ல எதிரிகளாகவே இருத்தல் அப்படின்னு சொல்றது, இல்ல எதிர்மறையாகவே செயல்படுதல் அப்படின்னு சொல்லலாம். இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அர்த்தம் கரெக்டா வரணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப கூடுதல் குறிப்புகள்ல நிறைய கொடுத்துருக்கோம். இதை நீங்க ஜஸ்ட் ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கூடுதல் குறிப்புகள்ல. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில்ல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க கொடுத்துருக்கிறதுல இருந்தே எக்ஸாம்பிள்ஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மின்னாமல் இடி இடித்தது போல, இவ்வுவமை விளக்கும் பொருள் என்ன? இப்ப இது என்ன அர்த்தம் ஃபர்ஸ்ட் பாருங்க. மின்னாமல் இடி இடித்தது போல. ஃபர்ஸ்ட் மின்னல் வரும், அதுக்கப்புறம் இடி சவுண்டு கேட்கும் நம்மளுக்கு. எப்பயுமே நமக்கு தெரியும், ஒரு மின்னல் வெட்டுச்சுனாலே அந்த மின்னலை வச்சு சொல்லுவோம், ஐயோ அடுத்து ஒரு பெரிய இடி விழுக போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரிய இடி சவுண்ட் வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணிடுவோம். ஆனா மின்னாமவே மின்னலே வராம திடீர்னு பயங்கரமான இடி சத்தம் கேக்குது. அப்ப நம்ம அதை என்ன சொல்லுவோம்?
எதிர்பாராத செய்தி. நம்ம எதிர்பார்க்காம இருக்கும்போது ஒரு நியூஸ் வருது நம்மளுக்கு. ஒரு எதிர்பாராம இருக்கும்போது எதிர்பாராத செய்தின்னு சொல்லலாம், எதிர்பாராத செயல்னு சொல்லலாம், எதிர்பாராம நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் அவங்க கொஸ்டின்ல கொடுக்கலாம். ஆனா என்ன, அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயுமே மின்னல் வந்துட்டு தானே இடி இடிக்கும் அப்படின்னு நம்ம அசால்ட்டா இருப்போம். ஆனா மின்னாமவே இடி இடிச்சிருச்சு. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு யோசிக்காமவே திடீர்னு நடந்துருச்சு எதிர்பாராம. அதுதான் வந்து இதோட மீனிங். இந்த மாதிரி தான் நீங்க அதுல இருந்து சூஸ் பண்ணணும். இப்ப அடுத்தது பாருங்க, தொட்டனை தூறும் மணற்கேணி போல. தொட்டனை தூறும் மணற்கேணி நம்மளுக்கு தெரியும் இந்த இது. இதோட மீனிங் என்னன்னா, நம்ம எப்படி ஒரு இதை வந்து கிணற வந்து தோன்ற தோன்ற தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குமோ, எவ்வளோ டீப்பா தோன்றோமோ அவ்வளோ தண்ணி ஊறும். அதே மாதிரி தான் நம்ம கல்வி புத்தக புத்தகங்களோ இல்லை கல்வியோ ஏதோ ஒண்ணு கற்க கற்க நம்ம அறிவு வந்து பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறத இதோட மீனிங். அப்ப என்ன ஆகும்? ஆற்றல் பெருகும், அறிவு பெருகும், இன்பம் பெருகும், துன்பம் பெருகும். அறிவு பெருகும். அதுக்குள்ள இருக்க உள் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, ஆல்ரெடி நம்ம சாம்பிள் பார்த்தோம் இல்லையா, அதே தான். இஞ்சி தின்ற குரங்கு போல. என்ன சொன்னோம்? இஞ்சி தின்னா அது தவிப்பு, தவிப்பு. அடுத்தது பட்டு போல அப்படிங்கிற உவமையை புலப்படுத்தும் பொருளை தேர்வு செய். இப்ப அப்படியே பட்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பட்டு போல இருக்குன்னா பட்டு சேலை மாதிரி சில்க் மாதிரி மின்னிட்டு இருக்கா, இல்ல ஷைனிங்கா இருக்கா, அந்த அர்த்தமா? கிடையாது. பட்டு போல இருக்கு அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா மென்மையான ஒண்ணதான் அப்படி சொல்லுவோம். இப்போ ஒரு சில பேர் இந்த பூனை இதெல்லாம் தடவி பார்த்துட்டு அப்படியே பட்டு மாதிரி இருக்கு, சாஃப்டா இருக்கு, அது வந்து அதோட ஸ்கின்னை சொல்லுவோம். இல்ல ஏதாவது ஒரு பொருளவோ இல்ல ஒரு டெடி பியரவோ இந்த மாதிரி ஒரு டாயை வந்து சொல்லுவோம், அப்படியே பட்டு போல இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற எல்லாத்தையும் சொல்லுவோம். அதனால மென்மை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஆன்சர். இங்க பட்டு போல அப்படின்னா டைரக்ட் மீனிங் எடுத்துக்கிற கூடாது. பட்டுனா சில்க்கு, அப்ப சில்க் மாதிரி எது இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்க கூடாது. ஓகேவா? அந்த நீங்க அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் இங்க டெஸ்டே. ஓகே, அடுத்து ஃபிஃப்த் ஒன், நுணலும் தன்வாயால் கெடும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. இப்ப நுணலும் தன்வாயால் கெடும், நுணல்னா என்னது? தவளை. தவளை தன்வாயால் கெடும்னு கேட்பாங்க, நுணலும் தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஆஹ் மறைமுகம் மறைவா மலைக்குள்ள இருட்டுல எங்கேயோ இருக்கிற ஒரு தவளை சும்மா இருக்காம என்ன பண்ணும்னா தானாவே அந்த கத்தியே தான் இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துரும். அப்ப என்ன ஆயிரும்? ஐயோ தவளை சத்தம் கேக்குது எங்கேயோ, இங்கதான் எங்கேயோ சுத்திட்டு இருக்குன்னு சொல்லி போய் நம்ம அதை அடிச்சு கொன்னுருவோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி நம்ம லைஃப்ல நிறைய பேர் என்னாங்கன்னா தான் அம், தன் வாயாலேயே தானே கெட்டு போயிருவாங்க. ஓகேவா? அதே தான் அது. அதாவது தனக்கு துன்பம் தானே தேடல். நம்மளோட கஷ்டத்தை நம்மளே இழுத்துக்கிறது. இப்ப பிறருக்கு அழிவை தருதல் வருமா? நீங்க உங்களுக்கு கரெக்டான இது சூஸ் பண்ண தெரியலன்னா மத்த ஆப்ஷன்லாம் செக் பண்ணுங்க. பிறருக்கு அழிவை தருதல் வராது. பிறருக்கு தன்னை அறிவித்தல், சபை நாகரிகம் தெரியாமல் பேசுதல். இப்ப பிறருக்கு தன்னை அறிவித்தல்ன்றதும் இதோட அர்த்தம் தான். ஏன்னா மத்தவங்ககிட்ட அது இருக்கிறத காட்டி கொடுத்துருது. ஆனா காட்டி கொடுக்குதுன்றதை மட்டும் இங்க கொஸ்டினா கேட்கல. நுணலும் நுணல் தன்னை அறிவித்தல்னு தான் கொடுத்துருக்காங்க. இல்ல, நுணலும் தன் வாயால் கெடும்னு கொடுத்துட்டாங்க. கெட்டு போயிரும், அதாவது அதனால அதுக்கு ஆபத்து வந்துரும் அப்படிங்கறதானே கொடுத்துருக்காங்க. அப்ப தனக்கு துன்பம் தானே தேடல் அப்படிங்கிற இதை தான் சூஸ் பண்ணணும். ஆப்ஷன்ல நாலு இதை டக்குன்னு பார்த்தோன்னே தன்னை தானே அறிவித்தல்னு போட்டுருவீங்க. ஆனா அது இதுல கரெக்டானது கிடையாது. புரியுதா? இந்த மாதிரி தான் நீங்க வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். இது நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துரும். இதுலயே நிறைய இது கொடுத்துருக்கோம், நீங்க பாருங்க. அஹ் அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷனும் உங்களுக்கு கொடுக்க தான் போறோம். இந்த தலைப்புக்கும் ஒரு கிட்டத்தட்ட இருபது முப்பது கொஷின் இருக்கிற மாதிரி ரிவிஷன் கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நிறைய கொடுக்க போறோம் இந்த மாதிரி சாம்பிள்ஸ். அப்போ இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும், பார்த்த உடனே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, இதோட இந்த டாபிக் முடிஞ்சது. அடுத்த டாபிக்ல திரும்ப உங்களை மீட் பண்றேன்ப்பா. Thank you.